நாம் தமிழர் கட்சி சார்பில் கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர் வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் நாம் தமிழர் கட்சியின் கோவை பாராளுமன்ற தொகுதி கலாமணி ஜெகநாதன் செய்தியாளர்களிடம் பேசியதாவது எல்லாருக்கும் வணக்கங்க கலாமணி ஜெகநாதன் கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் இன்னைக்கு வேட்புமனு வந்து சிறப்பா தாக்கல் பண்ணியாச்சுங்க அடுத்த கட்டமாக எங்க தேர்தல் பரப்புரையெல்லாம் நாங்க இருந்து தொடங்கிடுவோம் அது காலையில நாங்க வேட்புமனு தாக்கலுக்கு தான் வண்டி எல்லாம் ஒழுங்குபடுத்தி நாங்க கரெக்டா தான் வந்துட்டு இருந்தோம் ஆனா காவல்துறை தான் வந்து எங்களை தடுத்து நிறுத்தி கொஞ்சம் அராஜகம் பண்ணிட்டாங்க பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிச்சது வந்து காவல்துறை தான் ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாம் வரும்போது இவங்க இதை வந்து எதுவுமே சொல்றது இல்லீங்க ஊர்வலமா வர்றதாகட்டும் இல்ல இப்ப ஐயா உதாரணப்படி ஐயா மோடி அவர்கள் வந்தப்ப அந்த ஏரியாவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலவே க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க அவர் வர்ற அன்னைக்கு பள்ளி கல்லூரி அலுவலகம் எல்லாத்துக்கும் விடுமுறை விட்டு அந்த ரோடு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியா இருந்தது ரொம்ப டிராபிக்கா இருந்துச்சு அப்பெல்லாம் இந்த காவல்துறை வந்து ஒண்ணுமே பண்ணல உதவி கண்டுக்கலிங்க நாங்க ஆனா இன்னைக்கு அமைதியான முறையில ஒழுக்கமா ஒரு ஓரமா பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம தான் வந்துட்டு இருந்தோம் இருந்தாலும் அவங்க தொடர்ந்து வந்து எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணி இன்னைக்கு வாங்க போ போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் முழுக்க முழுக்க காவல்துறை மட்டும்தாங்க நாளைக்கு அண்ணாமலையானா வந்து வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு அவர் வரும்போது இந்த காவல்துறை வந்து இப்படிதான் அடக்குமுறை பண்ணுவாங்களான்னு பாப்பீங்கன்னா ஜனநாயகத்துல எல்லாத்துக்கும் உரிமை இருக்குங்க ஒரு கட்சிக்கு தான் உரிமை இருக்கு மற்ற கட்சிகள் உரிமை இல்லை அப்படின்னு கிடையாது எல்லா கட்சியும் எப்படி வேற ஊர்வலத்துக்கு எல்லாத்துக்கும் அனுமதி இருக்கு ஆனா நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு ஊர்வலமாகட்டும் இல்ல ஏதாவது கூட்டம் போட்டாலும் தொடர்ந்து இவங்க பிரச்சனை ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டிலேயே மூணாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாங்கதான் எதுக்காக எங்களை வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்னு தான் தெரியல தொடர்ந்து இதை செஞ்சுட்டே இருக்காங்க காவல்துறை அவங்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் சேர்த்துதாங்க நாங்க போராடுறோம் காவல்துறையும் நம்ம அவங்களும் மக்கள் தானுங்க அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்க தலைமுறைக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்துதான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்களும் போராடிட்டு இருக்காங்க எங்களுக்கும் என்ன எல்லா கட்சிகளுக்கும் என்ன ஒரு உரிமை கொடுக்கீங்க அது எங்களுக்கும் கொடுக்கணும் ஒவ்வொரு தடவை அதை பெற முடியுங்களா ஆமாங்க இது பழிவாங்குற நடவடிக்கை தான் தொடர்ந்து எங்க கட்சிகள் வந்து இணையாகட்டும் இல்ல எந்த ரைடு ரயிடாகட்டும் சின்னமாகட்டும் எல்லாமே இப்ப எங்களுக்கு பழிவாங்க பழிவாங்கல் தானுங்க அரசியல் பழிவாங்கல் தான் இது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியுது

நடவடிக்கை சின்ன வந்து அவங்களுக்கே தெரியும் அரசியல் பழிவாங்கல் தான் சின்னத்துக்காக வந்து எங்க கட்சி கிடையாது எங்க கொள்கைகள் கோட்பாடுகளுக்காக தான் மக்கள் பிரச்சனை இப்ப இல்லைங்க பதிமூணு வருஷமா காலத்துல நாங்க இதை பேசுறோம் எங்க போனாலும் மக்கள் பிரச்சனை தான் நாங்க பேசுறோம் நாங்க வளர்ந்துட்டே வரது அரசியல் கட்சிகள் பிடிக்கல அதுங்காட்டி எங்க சின்னத்தை அவங்க பறிச்சுட்டாங்க அவங்க சின்னத்தை பறிச்சாலும் எங்களோட எண்ணம் எங்க அண்ணனோட கொள்கைகள் கோட்பாடுகள் எதையும் பறிக்க முடியாது மக்கள் கிட்ட சின்னமே இல்லைனாலும் இப்ப அந்த கட்சி நாங்க இங்க வந்து நிக்கிறோம் இல்லைங்களா எனக்கு எப்படி நாங்க வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்கோம் சின்னமே இல்லையனாலும் எங்கனால வேட்புமனு தாக்கல் பண்ண முடியும் எங்க சின்ன என்னவா இருந்தாலும் ஒரு மணி நேரத்துல தமிழ்நாடு இந்தியா முழுக்கவே பரப்புற அளவுக்கு எங்க கிட்ட ஐடி விங் இருக்குங்க அதுங்காட்டி சின்னங்கிற எங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க இன்னும் நிலையில எப்படி பிரச்சாரத்தை முன்னெடுத்து

தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த எங்களுக்காக சின்ன இன்னும் ஒதுக்கப்படல ஆனா அது வந்து இன்னும் ரெண்டு நாள் ஒதுக்கிடுவாங்க அதனால அதை காத்து அது வரைக்கும் வேற யுக்திகள்ல நாங்க பிரச்சாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்போம் சின்னத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எங்ககிட்ட ஐடி விங் இருக்கு மத்த வழிமுறைகள் எங்களுக்கு தெரியும் அதையே நாங்க சின்னம் வந்ததுக்கு அப்புறம் கையில கட்டாயமா செய்வோம் அதாவது கடந்த பத்து வருஷமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செஞ்சிருக்கு இந்த பாசிச ஆட்சியில் நீங்க பார்த்துருக்கீங்க மாநில சுய உரிமைகள் எல்லாம் நாம் இழந்திருக்கிறோம் அடக்குமுறை அதிகமாக இருக்கு மத பிரச்சனைகள் மக் மக்களை வந்து மத ரீதியாக பிரித்து ஆளக்கூடிய ஒரு சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கு பத்து ஆண்டாள் பத்து ஆண்டு காலமாக அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் ஆட்சியிலும் பார்த்தீங்கன்னா ஊழல் இந்த மாதிரி மக்கள் விரோதமான போக்குகள் தான் இந்த தேசிய கட்சிகள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க இப்போ நாம் நாம் தமிழ் கட்சியோட கொள்கைங்கிறது மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அந்த இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்காக ஒரு ஜனநாயக ரீதியாக தேர்தல் காலத்தில் நின்று கூட்டாட்சி தத்துவத்தை நிலை நிறுத்த நாங்க என்ன முயற்சி செய்யறோமோ அதை வந்து நாங்கள் கட்டாயம் செய்வோம் தொடர்ந்து அதுக்காக தான் எந்த கூட்டணி இல்லாம நாங்க தனித்து போட்டிட்டு உறுதியா நிக்கிறோம் எங்க இருந்துங்க காலப்பட்டியில இருக்கீங்களா 150 150 வாகனம் இருக்கும் எல்லாமே வாங்கி இருந்தாங்க அது வந்து ஆமாங்க வேற எதுவும் இல்லைங்கன்னா அதிகாரியே சொன்னாங்க ஊர்வலத்துக்கு அனுமதி இருக்கு ஆனா எங்களுக்கு அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க சரி நீங்க நாளைக்கு அண்ணாமலை அண்ணா வருவாரு இல்லைங்களா அப்ப பாருங்க அவங்க மாதிரி நார்மலா வராங்க மற்ற கட்சிகள் எப்படி வராங்க நீங்க எத்தனை வண்டியில வாகனத்துல வந்தீங்க எங்க இருந்து ஊர்வலமா வந்தீங்கன்னு அண்ணாமலையண்ணா கிட்டையும் கேளுங்க பிஜேபி ஒரு அதிமுக அதிமுக யார் வந்தாலும் அதை எதுவுமே கண்டுக்குறது இல்லீங்க அதே நீங்க நாங்க வந்தா மட்டும் அப்படி கேக்குறீங்க அப்படி அனுமதி இல்லைங்கிறீங்க அங்க எல்லாம் முறைப்படிதான் செய்யறோம் நாங்க கலெக்ட்ரல் பாண்ட பத்தி ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க அண்ணா அண்ணாமலை வந்து நாளைக்கு கேளுங்க அத பத்தி வாயை திறந்து கேளுங்க நீங்க அவங்க பேச சொல்லுங்க ஏன் அத பேச மாட்டேங்கிறீங்க கோயம்புத்தூர்ல எல்லாமே பிரச்சனை தாங்க தமிழ்நாடு கோயம்புத்தூர்ல இப்ப பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி அவங்க கொண்டு வந்ததே அதுதான் தென்னிந்தாவின் மான்செஸ்டர் இந்த கோயம்புத்தூர்ல இப்ப சிறு குறு தொழில் எல்லாமே முடங்கிடுச்சுங்க அது காரணம் யாருங்க அவங்க கொண்டு வந்து ஜிஎஸ்டி வரியை இப்ப தரங்க பணமில்லமும் இல்லாமல் பதிவு தரங்க இங்க தமிழ்நாட்டுல தமிழ்க்கு வேலை அத்தனை வடை இருக்கு பல்லடா திருப்பூர் ஈரோட அதெல்லாம் பாத்தீங்கன்னா நெசவு தொழில் அந்த நசவு தொழிலாளர்களுக்கு எதுவுமே பண்றது இல்லையா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க சொல்லுங்க கோயம்புத்தூர்னாலே தென்னிதா மான்செஸ்டர் இருந்து கோயம்பூர் இப்ப அப்படியே இருக்குதுங்க மக்களுக்கு இங்க எங்க வேலை வாய்ப்பு இருக்குதுங்க படிச்சப்பட்டதாரி ஒரு லட்சம் பேர் வராங்க எத்தனை வேலை வாய்ப்பு இங்க குடுத்துட்டாங்க

நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னு பாத்தீங்கன்னா எல்லா மக்கள் பிரச்சனையும் திக்கிறதும் முதல் வேலை அதை நீங்களே பாப்பீங்க நாங்க செய்யும்போது போது நீங்க செயல்ல பாருங்க பெண் நாற்பது தொகுதிகளும் இருபது பெண் வேட்பாளர்கள் இருபது ஆண் வேட்பாளர்கள் எல்லா பாத்தீங்கன்னா ஆண்கள் அதிகமா இருக்காங்க ஒரு நாலு ஆண்கள் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க எங்களுக்கு எந்த பயம் எங்க உறவுகள் இருக்காங்க எங்க அண்ணன் செந்தம் சீமான் அவர்கள் இருக்காங்க எங்களுக்கு என்னங்க பயம் யாரு வேணாலும் எதிர்த்து நிக்கிட்டுங்க மக்களுக்கு தெரியும் யாருக்கு இந்த முறை வாக்கு செலுத்துறது அப்படிங்கிற எல்லாம் பார்த்து தானங்க இருக்காங்க அவங்க